நற்பண்பு அப்படின்னு சொன்னால் இன்முகத்தை காட்டுவது. முகத்தை கடுகடுப்பாக இல்லாமல் தன்னுடைய முகத்தை இன்முகமாக ஒருவரை பார்க்கிற பொழுது இன்முகத்தோடு முகமலர்ச்சியோடு அவரை சந்திப்பது, இது ஒரு பண்பாக இருக்கிறது, ஒரு நல்ல குணமாக இருக்கிறது, நற்குணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உள்ளன்பை ஏற்படுத்துவது, உள்ள அன்பு, ஒருவரை பற்றிய சிந்தனைகளை உருவாக்குகிற பொழுது அவரை பற்றிய எண்ணங்களை உருவாக்குறது, உள்ள அன்பு என்ன செய்யணும்னு சொன்னால் உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் அவர்களுக்கு தீங்கிழைக்காமல் இருப்பது, இவைகளெல்லாம் நற்பண்புகளிலே இருக்கிறது என்று ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல மக்களிடத்தில் அன்போடு பழக வேண்டும். ஒரு மக்கள்கிட்ட எப்போ நம்ம எப்படி பழகினாலும் சரி, எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமான குணங்களை கொண்டிருந்தாலும் சரி, அந்த மக்களிடத்திலேயும் கூட அன்போடு பழக வேண்டும். இது நற்பண்புகளிலே ஒன்றாக இருக்கிறது. சாதாரணமானவராக நாம் நடந்து கொள்ள வேண்டும். மக்களிடத்திலே நான் ஒரு மிகப்பெரிய ஆள், நான் மிகப்பெரிய அறிஞன், நான் மிகப்பெரிய செல்வந்தன் அப்படியெல்லாம் இல்லாமல் சாதாரணமானவனாக அந்த மக்களோடு மக்களாக நாம் இருக்கிற பொழுதுதான் நாம் அவர்களிடத்தில் அன்போடு பழக முடியும். அப்படி அன்போடு பழகுவதும் நற்குணமாக இருக்கிறது என்று சொல்லி அறிஞர் பெருமகனார்கள் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல எந்த நிலையிலையும் மக்களை என்ன செய்யணும்னு சொன்னால் மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு என்ன நிலை இருந்தாலும் சரி, அந்த நிலைகளை எல்லாம் நாம் மறந்துவிட்டு மக்கள் எப்படி இன்புற்றிருக்க வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியுற்று இருக்க வேண்டும், அந்த மகிழ்ச்சியை நாம் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதும் இருக்கிறதே, இதுவும் நற்குணங்களிலே ஒன்றாக இருக்கிறது என்று அறிஞர் பெருமகனார் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். இறைவனுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வது, இறைவன் நமக்கு இந்த உலகத்தில் என்ன தீர்ப்புகளை கொடுக்கிறானோ, நாளை மறுமையை தீர்ப்புடைய அல்ல, இந்த உலகத்தினுடைய தீர்ப்புகள் இருக்க, அல்லாஹ் என்ன தீர்ப்பை கொடுக்கிறானோ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அடிபணிந்து நடப்பது, அவன் வழங்குகிற தீர்ப்புகளை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அடிபணிந்து நடப்பது இருக்கிறதே, இதுவும் நற்குணங்களில் ஒன்றாக இருக்கிறது என்று சொல்லி சில அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அலியின் கரமுல்லா வஜ் அவங்க இருக்காங்க பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன் அலியின் கரமுல்லா வஜ் அவங்க இந்த நற்பண்புகள் நற்குணங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மூன்று செயல்களிலே அது கட்டுப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மூன்று விஷயங்கள்ல அது கட்டுப்படுகிறது. மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதை தவிர்த்துக் கொள்வது. இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹுடைய மார்க்கம் எதை தடுக்கிறதோ அந்த தடுக்கப்பட்டதை தவிர்த்து கொள்வது நற்குணங்களில் உள்ளதாக அடங்கியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஹலாலான உணவு, நாம் சாப்பிடுகிற உணவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உணவு ஆகுமானதாக, அதாவது அடிச்சு பிடிச்சி அடுத்தவனை கொள்ளையடிச்சு லஞ்சம் வாங்கி திருடி அப்படிலாம் இல்லாம உழைப்பு, நம்முடைய உழைப்பு நியாயமான உழைப்பு, அப்படி உழைத்து அந்த ஹலாலான உணவை என்ன செய்யணும்னு சொன்னா அதை உண்ண தகுதியாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் நற்குணம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று அலின் கரமுல்லா வஜ் அவங்க சொல்றாங்க. அதே போல அந்த உணவை தேடியது மட்டுமில்லாது பந்துக்களோடு, பந்துக்கள் சொன்னா உறவுகள், நம்முடைய அந்த ஹலாலான சம்பாத்தியத்திலிருந்து அவர்களுக்கும் கொடுத்து உதவுவது இருக்கிறது, இவைகளெல்லாம் நற்பண்புகளிலே இருக்கிற.